பல இடங்கள்ல நவராத்திரி நாட்கள்ல சுவாசினி பூஜை செய்யறாங்க. லலிதா சஹஸ்ரநாமத்துல சுவாசினி அர்ச்சன பிரீதா அப்படின்னு ஒரு பெயர் வருது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சுவாசினிகளால் பூஜிக்கப்படுவதை இறைவியானவள் மிகுந்த விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்கிறாள் அப்படிங்கிறது முதல் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் என்ன அப்படின்னா, சுவாசினிகளை யார் பூஜிக்கிறார்களோ அவர்கள் மேல இறைவிக்கு அதீதமான அன்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த சுவாசினிகள் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதானே இந்த பெயருக்கான முழுமையான அர்த்தத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த பெயர், அதாவது சுவாசினி அப்படிங்கிற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நன்றாக வாழ்ந்தவள் அப்படின்னு அர்த்தம். அதாவது இல்லறத்துல அனைத்து விதமான இன்பங்களையும் அடைந்து வாழ்ந்த ஒரு பெண்ணை சுவாசினி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் நவராத்திரி நாட்கள்ல சுவாசினி பூஜை செய்யும் போது 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களை அழைத்து அவர்களை இறைவியினுடைய வடிவமாக கருதி அவர்களுக்கு ஆசனம் முதலிய உபசாரங்களை செய்து உணவு பரிமாறி அவர்களுக்கு சகல விதமான மங்கள பொருட்களையும் கொடுத்து பூஜை செய்யணும். இதுக்கு பெயர் தான் சுவாசினி பூஜை அப்படின்னு சொல்றோம். இப்படி பெண்களை பூஜிப்பதற்கான ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டானா, மனு தர்ம சாஸ்திரத்துல ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. எத்திர நார்யாஸ்து பூஜ்யந்தே ரமந்தே தத்ர தேவதாக அப்படின்னு சொல்றாங்க. எத்திர அப்படின்னா எங்கன்னு அர்த்தம், நார்யாக அப்படின்னு சொன்னா பெண்கள்னு அர்த்தம், பூஜ்யந்தே அப்படின்னா பூஜிக்கப்படுகிறார்களோ அப்படின்னு அர்த்தம், ரமந்தே அப்படின்னா விருப்பமோடு வாழ்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம், தேவதாக அப்படின்னா சகல விதமான தேவதைகள் அப்படின்னு அர்த்தம். அதாவது எங்கே பெண்களானவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்களோ, எங்கே பெண்கள் பூஜிக்கப்படுகிறார்களோ, எங்கே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் ரமந்தே தத்ர தேவதாக ஆனந்தமாக வந்து அனைத்து தேவர்களும் இருந்து தங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்களா. அதே சமயத்துல எத்ர எத்ரைஸ்தது ந பூஜ்யதே, அதாவது எங்கே இந்த பெண்கள் அவமதிக்கப்படுகிறார்களோ, எங்கே இந்த பெண்களுக்கு அவமரியாதையும் அவமானமும் நடக்கிறதோ அங்கே தத்ர அபலக்ரியக அப்படின்னு சொல்லுது. அதாவது அங்கே செய்யப்படக்கூடிய அனைத்து விதமான நல்ல காரியங்கள் கூட, கெட்ட காரியங்களானது கெட்ட பலனை தான் கொடுக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல நல்ல காரியமானது நல்ல பலனை தானே கொடுக்கணும். ஆனா பெண்கள் எந்த இடத்துல கௌரவிக்கப்படலையோ, எந்த இடத்துல பெண்களானவர்கள் பூஜிக்கப்படலையோ அந்த இடத்துல அவர்கள் நல்ல காரியமே செய்தாலும், பூஜை புனஸ்காரம் செய்தாலும், யாகம் செய்தாலும், தபம் செய்தாலும், ஹோமம் செய்தாலும், எது செய்தாலும் அது நல்ல பலனை கொடுக்காது. அதாவது அது பலனையே கொடுக்காது அப்படின்னு மனு தர்ம சாஸ்திரம் சொல்லுது.